நம்ம ஈச்சர் வண்டியில் ட்ரிப்பு ஏவும் ட்ரிப்பு பியும் எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈச்சர் டேஷ்போர்டில் மொத்தமாக 4 பட்டன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த பட்டனு மெனு பட்டன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை பேக் போகிற பட்டனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மைனஸ் பட்டனுன்னு சொல்லலாம், இல்லை அப்பு போகிற பட்டனுக்கும் சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள் மூணாவது ஒரு பட்டனு, இது வந்து ப்ளஸ் பட்டனுன்னு சொல்லலாம், இல்லை டவுன் போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவது ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஓகே கொடுக்குறதுக்கும் செட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரீசெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல மெனு பட்டனை ஒரு முறையும், மூணாவதாக இருக்கிற டவுன் பட்டனை ஒரு முறையும் அழுத்தணும். அடுத்து நாலாவதாக இருக்கிற செட்டு பட்டனை ஒரு முறை அழுத்தினா ரீசெட்டுக்குள்ளே போயிடும். உடனே நம்ம வண்டி பாஸ்வேர்டு கேட்கும். இந்த வண்டிக்கு டிஃபால்ட்டாக 4321 அப்படின்ற நம்பர் பாஸ்வேர்டாக கொடுத்துருக்காங்க. உங்கள் வண்டிக்கு என்ன பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்கிறத உங்கள் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இல்லைனா நீங்களும் இதே பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி ஒரு முறை ரீசெட் பண்ண முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ ரீசெட்டில் இருக்கும்போது நாலாவதாக இருக்கிற ஓகே பட்டன் அழுத்தோம்னா பாஸ்வேர்டு கேட்கும். அடுத்து வந்து 4321 இதை அழுத்திக்கிட்டே இருந்தால் 4 வந்துச்சுங்களா. அடுத்து ஒரு ஓகே கொடுத்துடணும். அடுத்து இங்கே 3 வர வரைக்கும் அழுத்தணும், மறுபடியும் ஓகே கொடுத்துடணும். அடுத்து இங்கே 2 வந்தோடனே ஓகே கொடுத்துட்டு இங்கே 1 வந்த உடனே ஓகே கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லி, அவ்வளோதான். இப்போ ட்ரிப்பு ஏ இருக்கும்போது இந்த நாலாவதாக இருக்க பட்டனை அழுத்தி பிடிச்சிங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப நேரம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஆப்ரேஷன் கம்ப்ளீட் அப்படின்னு வந்துடும். இப்போ அவ்வளோதான். அதே மாதிரி தான் கீழே வந்து ட்ரிப்பு பி வேணும், ட்ரிப்பு பி வேணும்னா ட்ரிப்பு பி கீழே வச்சுட்டு இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ட்ரிப்பு பியும் ரீசெட் ஆகிடும், 0 ஆகிடும். இது மோஸ்ட்லி ஈச்சர் ஓட்டுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த லைலாண்டு, டாட்டா மற்ற வண்டிங்கள்லாம் பெரிய வண்டிங்கள்லாம் ஓட்டிட்டு ஈச்சர் வண்டிக்கு வந்தால் இதை கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கன்ஃபியூஸ் ஆவாங்க. அதனால தான் ஒரு சந்தேகம் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஈச்சர் வண்டி வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க இந்த வீடியோ. ட்ரிப் ரீசெட் ஆச்சான்னு போய் செக் பண்ணலாம், இருங்க. அவ்வளோதான். பேக் மெனு பட்டன் அழுத்திங்கன்னா பேக் போயிடும். அவ்வளோதான். இப்போ ட்ரிப்பு பி 1813 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்களா. ட்ரிப்பு ஏ 0, நம்ம ரீசெட் பண்ணதுனால 0 ஆயிடுச்சு. இப்போ உங்கள் சந்தேகத்துக்காக ட்ரிப்பு பியை வேணால் ஒரு முறை மறுபடியும் ரீசெட் பண்ணி காட்டலாமா? முதல்ல மெனு பட்டன் ஒரு முறை, அடுத்து ப்ளஸ்ன்னு சொல்கிற டவுன் பட்டனை ஒரு முறை, அடுத்து நாலாவதாக இருக்கிற ஓகே பட்டனை ஒரு முறை. இப்போது 4 வர வரைக்கும் இதை அழுத்திக்கிட்டே இருக்கணும். 4 வந்த பிறகு ஓகே கொடுத்துடணும். 3 சப்போஸ் நம்பரை தாண்டி போயிட்டிங்கன்னா மறுபடியும் 3 வர வரைக்கும் அழுத்திட்டே இருங்க, தானாக 3 வந்துடும். அப்புறம் 2, அப்புறம் 1. ஓகே கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு வெரிஃபிகேட் ஆகிடும். இப்போ டவுன் பட்டன் அழுத்தி ட்ரிப்பு பியில் வச்சுட்டு இந்த ஓகே பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ட்ரிப்பு பியும் ரீசெட் ஆகிடும். இப்போ நீங்கள் பாருங்கள், பேக் வந்தீங்கன்னா ட்ரிப்பு பியும் ரீசெட் ஆகிட்டுருங்களா. நம்ம ஏற்கனவே ட்ரிப்பு ஏவும் ரீசெட் பண்ணிட்டோம். ட்ரிப்பு ஏவும் ரீசெட் பண்ணிட்டுருக்கு பாருங்கள். இவ்வளவுதான்.